அன்பார்ந்த தோழர்களே, என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். நாளை ஜூன் முப்பது மேலவளவு போராளிகளின் வீரவணக்க நாள். மேலவளவில் நிறுவப்பட்டிருக்கிற விடுதலை களம் என்னும் நினைவிடத்தில் மலர் தூவி வீரவணக்கம் செலுத்த ஏற்பாடுகள் நடந்து வருகின்றன. பனிரெண்டு மணியிலிருந்து இரண்டு மணி வரையில் நமக்கு காவல்துறை அனுமதி அளித்துள்ளது. முடிந்த வரையில் தவிர்க்க வேண்டும். மகிழுந்து போன்ற நான்கு சக்கர வண்டிகளில் இயக்கத்தின் முன்னோடிகள் பயணம் செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இன்று அந்த மாவீரர்களுக்கு வீர வணக்கம் செலுத்திவிட்டு மேடைக்கு வருவதற்குள் பெரும் பாடாகி விடுகிறது. நாளுக்கு நாள் நம்மிடையே கட்டுப்பாடு வலுப்பெற வேண்டும், ஒழுங்கு மேன்மையுற வேண்டும், முதிர்ச்சி வெளிப்பட வேண்டும். ஆகவே முன்னணி தோழர்கள் அவரவர் பகுதிகளிலிருந்து அழைத்து வரக்கூடிய பொதுமக்களின் போக்குவரத்துக்கு இடையூறு செய்யக்கூடிய வகையில் தோழர்களின் பயணம் அமையக்கூடாது. இடதுபுறமாகவே வர வேண்டும், ஒன்றன் பின் ஒன்றாக வர வேண்டும், பொறுமையாக வர வேண்டும், கட்டுப்பாடோடு வர வேண்டும், தேவையற்ற முழக்கங்களை எழுப்பாமல் வர வேண்டும். நினைவிடத்தில் வந்து முழக்கம் எழுப்பினால் போதும். பொதுமக்கள் நம்மிடமிருந்து நிறைய எதிர்பார்க்கிறார்கள். நம்முடைய கட்டுப்பாடு நம் வளர்ச்சிக்கு மிக மிக அடிப்படையான தேவைகளுள் ஒன்றாகும். ஆகவே மேலவளவுக்கு வரக்கூடிய தோழர்கள் பாதுகாப்பாக வர வேண்டும், கட்டுப்பாடாக வர வேண்டும். வரும் வழிகளில் கடைக்கண்ணிகளிலே நிறுத்துகிறேன் என்ற பெயரில் ஆங்காங்கே தோழர்கள் கும்பலாக இறங்கி நிற்பது, தேநீர் அருந்துவது, உணவு சாப்பிடுவது என்கிற காரணங்களை முன்வைத்து தேநீர் அருந்துகிறோம், உணவு சாப்பிடுகிறோம் என்கிற பெயரிலே போக்குவரத்தின் போது எந்த திட்டங்களையும் வைத்துக் கொள்ள வேண்டாம். இந்த நிகழ்ச்சி சிறப்பாக நடந்தேற வேண்டும், வெற்றிகரமாக நடந்தேற வேண்டும். சிறப்பாக வெற்றிகரமாக நடந்தேற வேண்டுமானால் கட்டுப்பாடும் ஒழுங்கும் மிக மிக முக்கியமானது. நான் சரியாக பன்னிரண்டு மணிக்கு மேலவளவு வீரவணக்க நினைவிடத்திலே விடுதலை களத்திலே இருப்பேன். சரியாக இரண்டு மணிக்கெல்லாம் அந்த நிகழ்ச்சியை முடித்துக்கொண்டு நான் மதுரைக்கு திரும்பி சென்னை விமானம் பிடித்து வர வேண்டும். அடுத்த நாள் அதிகாலை விமானம் பிடித்து நான் புதுதில்லிக்கு செல்ல வேண்டும். மதுரைக்கு வருகிறேன் என்றவுடன் ஆங்காங்கே தோழர்கள் தம் விருப்பம் போல் ஆளுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்யக்கூடாது. அப்படி செய்தாலும் என்னால் அதிலே பங்கேற்க முடியாது. ஆகவே கட்சி வேலைதான், கட்சி பணிதான், கட்சி நிகழ்ச்சிதான் என்று நியாயப்படுத்தக்கூடாது. அதிலும் ஒரு ஒழுங்கு தேவை, தலைமையின் ஒப்புதல் தேவை. கட்சி நிகழ்ச்சியாக இருந்தாலும் கூட முறைப்படி கட்சி தலைமையின் ஒப்புதலின் அடிப்படையில் அவற்றையெல்லாம் ஒருங்கிணைக்க வேண்டும். மதுரைக்கு வருகிறோம் என்றவுடன் அங்கே போக வேண்டும், இங்கே போக வேண்டும் என்று ஆளுக்கு ஒரு நிகழ்ச்சியை ஏற்பாடு செய்வதை தவிர்க்க வேண்டும். மாலை விமானம் பிடித்து நான்கு மணி அளவில் விமானம் பிடித்து நான் சென்னை திரும்ப வேண்டும். அன்று இரவே நான் புதுதில்லிக்கு திரும்பலாம் என்ற திட்டத்தோடும் இருக்கிறேன். ஆகவே தோழர்கள், மதுரையை சுற்றியுள்ள தோழர்கள் ஆளுக்கு ஒரு நிகழ்ச்சி என்கிற ஏற்பாடுகளை தவிர்த்து விட வேண்டும். மேலவளவு நினைவிடத்தில் வீரவணக்கம் செலுத்துவது மட்டுமே முதன்மையான நிகழ்ச்சி. நேரத்தை பொறுத்து வழியிலே திரும்புகிற போது ஏதேனும் கொடியேற்று விழா, படத்திறப்பு விழா நிகழ்ச்சிகள் இருந்தால் அதில் பங்கேற்க இயலும். அங்குமிங்கும் போகிற வழிதான் என்று இழுத்தடிக்க வேண்டாம் என்று மீண்டும் ஒரு முறை நான் அழுத்தமாக சொல்லிக்கொள்ள விரும்புகிறேன். மேலவளவு முருகேசன் உள்ளிட்ட அந்த ஏழு பேருடைய நினைவிடம் என்றாலும் கூட அந்த விடுதலை களம் என்கிற நினைவிடத்தில்தான் நாம் சென்னகரம்பட்டி அம்மாசி வேலு, உலகப்பிச்சன்பட்டி சந்திரன், கத்தப்பட்டி மலைச்சாமி, வஞ்சி நகரம் கந்தன் மற்றும் முடக்காத்தான் பாண்டியன் ஆகிய தோழர்களின் நினைவை போற்றி அவர்களுக்கும் வீரவணக்கம் செலுத்துகிற நிகழ்வாகத்தான் இந்த நிகழ்வை நாம் ஆண்டுதோறும் ஒருங்கிணைக்கிறோம். மதுரை மாவட்டத்தில் ஏராளமானவர்கள் பலியாகி இருக்கிறார்கள் என்றாலும் கூட இந்த நிகழ்ச்சிகள் மேலூர் வட்டாரத்தை ஒட்டி நடக்கிற நிகழ்ச்சிகள், நடந்த நிகழ்ச்சிகள், படுகொலைகள். சென்னகரம்பட்டி மேலவளவுக்கு அடுத்த கிராமம்தான். உலகப்பிச்சன்பட்டி மேலூருக்கு கிழக்கே உள்ள ஒரு கிராமம், திருவாதவூர் பக்கத்தில். கத்தப்பட்டி என்பது மேலூர் செல்லுகிற வழியிலே சிட்டம்பட்டி அருகே இருக்கிறது, நரசிங்கம்பட்டி அருகே இருக்கிறது. வஞ்சிநகரம் மேலூரை தாண்டி தும்பப்பட்டி அருகே உள்ள ஒரு கிராமம். ஆகவே இவை அனைத்தும் மேலூர் வட்டாரத்திற்குள்ளே இருக்கிற கிராமங்கள் என்பதால் அந்த கிராமங்களில் வெவ்வேறு காலகட்டங்களில் சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட களப்போராளிகள் இவர்கள். கத்தப்பட்டி மலைச்சாமி விடுதலை சிறுத்தைகளின் கொடியை ஏற்றியதற்காக கொல்லப்பட்டார். உலகம்பிச்சப்பட்டி சந்திரன், வணங்காமுடி சந்திரன் புரட்சியாளர் அம்பேத்கர் பிறந்தநாள் விழா கொண்டாடினார் என்பதற்காக கொல்லப்பட்டார். சென்னகரம்பட்டி அம்மாசி வேலு எந்த குற்றச் செயல்களிலும் ஈடுபட்டவர்கள் இல்லை, எந்த அரசியல் நடவடிக்கைகளிலும் ஈடுபட்டவர்கள் அல்ல. அரசுக்கு சொந்தமான இந்து அறநிலையத்துறைக்கு சொந்தமான நிலத்தை சென்னகரம்பட்டி கிராமத்தை சார்ந்த தலித்துகள் ஏலத்தில் பங்கெடுத்தார்கள் என்பதற்காக அப்படி ஒரு ஏலம் நடந்ததே அறியாத அப்பாவிகள் அம்மாசியும் வேலும் கட்டிட வேலைக்கு போய்விட்டு ஊருக்கு திரும்பும்போது வழிமறித்து வண்டியிலிருந்து பேருந்திலிருந்து இழுத்து சென்று குரல் வளையை அறுத்து கொலை செய்தார்கள் சாதி வெறியர்கள்.
ஆகவே இந்த தோழர்கள் இந்த மேலூர் வட்டாரத்திலே படுகொலை செய்யப்பட்டவர்கள். மதுரை மாநகரத்துக்கு உட்பட்ட முடக்காத்தான் கிராமத்தை சார்ந்த பாண்டியன், நம்முடைய கட்சியின் அப்போதைய மாநில பொருளாளர், ஜூன் மாதம் பதினெட்டாம் தேதி கொல்லப்பட்டார் சாதி வெறியர்களால். ஜூன் பதினெட்டு, ஜூன் முப்பது, ஜூன் மாதங்கள் மாதத்திலேயே இந்த நினைவு நாள்கள் வருவதை ஒட்டி ஜூன் பதினெட்டுக்கு தனியே முடக்காத்தான் கிராமத்திற்கு செல்ல இயலாத நிலையில் அவருடைய நினைவை போற்றும் வகையிலே ஜூன் முப்பதிலே நாம் இந்த மாவீரர்களின் நினைவு நாளோடு முடக்காத்தான் பாண்டியனின் வீரவணக்க நிகழ்வையும் நாம் இணைத்து நடத்துகிறோம். அருமை தோழர்களே, ரெண்டாயிரத்தி எட்டில் நடைபெற்ற மண்ணுரிமை மாநாட்டின் போது மாநாடு முடிந்து வீடு திரும்புகிற வழியில் பூதக்குடியை சார்ந்த தோழர்கள் குமாரம் அருகே உள்ள நினைவு கூற கடமைப்பட்டிருக்கிறோம் என்றாலும் கூட மேலூர் வட்டாரத்தில் சாதி வெறியர்களால் படுகொலை செய்யப்பட்ட தோழர்களுக்கும் ஜூன் மாதத்திலேயே படுகொலை செய்யப்பட்ட காரணத்தினால் தம்பி முடக்காத்தான் பாண்டியனுக்கும் சேர்த்து ஒரே நாளில் ஜூன் முப்பதாம் நாளில் மேலவளவிலே நாம் வீரவணக்கம் செலுத்துகிறோம், ஆண்டுதோறும் செலுத்துகிறோம். அத்தகைய நிகழ்வு நாளை நடைபெற உள்ளது. அந்த நிகழ்வில் மதுரை மற்றும் மதுரையைச் சுற்றியுள்ள மாவட்டங்களைச் சார்ந்த தோழர்கள், இயக்கத்தின் முன்னோடிகள், புதிய தலைமுறையைச் சார்ந்த இளம் சிறுத்தைகள் தவறாமல் பங்கேற்க வேண்டும். காவல்துறையின் வழிகாட்டுதலின்படி பயணத்தை ஒழுங்கு செய்து கொள்ள வேண்டும். கட்டுப்பாட்டை கடைபிடித்து நிகழ்ச்சியை சிறப்புற நடத்துவதற்கு ஒத்துழைக்க வேண்டும். ஆகவே என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, தவறாமல் அந்த நிகழ்ச்சியில் பங்கேற்க வேண்டும் என அழைப்பு விடுப்பதோடு கட்டுப்பாடாகவும் வெற்றிகரமாகவும் அந்த நிகழ்ச்சியை நடத்துவதற்கு முழுமையான ஒத்துழைப்பை நல்க வேண்டும் எனவும் கேட்டுக்கொள்கிறேன். அண்மையிலே நாம் நடத்திய மாபெரும் ஆர்ப்பாட்டம் கள்ளக்குறிச்சி நச்சு சாராயு சாராய சாவுகளை கண்டிக்கிற வகையிலே நடத்திய ஆர்ப்பாட்டம் முழு மதுவிலக்கை வலியுறுத்துகிற ஆர்ப்பாட்டமாகும். அந்த கோரிக்கையை மறுபடியும் வலியுறுத்தக்கூடிய வகையிலே மீண்டும் மீண்டும் வெகு மக்களிடத்திலே விழிப்புணர்வை ஏற்படுத்தக்கூடிய வகையிலே வருகிற செப்டம்பர் பதினேழு பெரியார் பிறந்த நாளில் மது ஒழிப்பு மகளிர் மாநாடாக நடத்த திட்டமிட்டிருக்கிறோம். மகளிர் பல லட்சம் பேர் பங்கேற்கிற ஒரு மாபெரும் மாநாடாக அந்த மாநாட்டை ஒருங்கிணைக்க திட்டமிட்டுள்ளோம். அதையொட்டி நான் மண்டல வாரியாக மகளிரை சந்திக்க திட்டமிட்டிருக்கிறேன்.
எப்படி வெல்லும் ஜனநாயக மாநாடு அரசியல் அரங்கில் ஒரு அதிர்வை ஏற்படுத்தியதோ, அதைப்போல் இந்த மது ஒழிப்பு மகளிர் மாநாடு அகில இந்திய அளவில் ஒரு மகத்தான தாக்கத்தை ஏற்படுத்த வேண்டும். அதற்கேற்ப நாம் சிறப்பாக இந்த மாநாட்டுக்கான ஒருங்கிணைப்பு பணிகளை மேற்கொள்ள வேண்டும். ஜூன் ஜூலை மூன்றாம் தேதி வரையில் நாடாளுமன்றம் நடைபெற இருக்கிறது. பிறகு ஜூலை இருபத்தி ரெண்டாம் தேதி அடுத்த கூட்டத்தொடர் தொடங்க உள்ளது. இதற்கிடையிலே நான் மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாநில பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டத்தையும் நடத்த எண்ணியிருக்கிறேன். ஜூலை நாலாம் தேதியும் ஐந்தாம் தேதியும் விக்கிரவாண்டியிலே நடைபெறவுள்ள தேர்தல் பரப்புரை நிகழ்ச்சிகளில் நான் பங்கேற்கிறேன். ஆறு ஏழு ஆகிய நாட்களில் நான் பெரம்பலூர், திருச்சி, புதுக்கோட்டை அந்த பகுதிகளில் ஒரு சில நிகழ்ச்சிகளில் பங்கேற்க ஒப்புதல் அளித்திருக்கிறேன். ஆகவே பத்தாம் தேதிக்கு மேல் இருபத்தி ரெண்டாம் தேதிக்குள் அந்த இடைப்பட்ட நாட்களில் ஏதேனும் ஒரு நாளில் மாவட்ட செயலாளர்கள் கலந்தாய்வு கூட்டம், மாநில பொறுப்பாளர்களின் கலந்தாய்வு கூட்டம் நடைபெறும். தேதி பின்னர் அறிவிக்கப்படும். அந்த கலந்தாய்வு கூட்டத்திலே நாம் கட்சியின் மறுசீரமைப்பு நடவடிக்கையின் அடுத்த கட்ட நகர்வுகள் குறித்து பேச இருக்கிறோம். மது ஒழிப்பு மகளிர் மாநாடு குறித்தும் பேச இருக்கிறோம். ஆகவே அதற்கு நாம் தயாராவோம் என்பதை இந்த நேரத்திலே சொல்லி, மூன்றாவது முறையாக நாடாளுமன்ற உறுப்பினர்களாக நாம் தேர்ந்தெடுக்கப்பட்டிருக்கிற நிலையில் கட்சி அங்கீகாரம் பெறக்கூடிய தகுதியை எட்டியிருக்கிற சூழலில் இந்த முறை ஏராளமான தோழர்கள் பதவியேற்பு நிகழ்ச்சியிலே பங்கேற்பதற்கு புதுதில்லிக்கு வந்தார்கள். ஆனால் யாருக்கும் உள்ளே செல்வதற்கான அனுமதி கிடைக்கவில்லை. அவர்கள் அனைவருமே ஏமாற்றத்துடன் திரும்பும் நிலை ஏற்பட்டுவிட்டது. என்றாலும் கூட வந்தவர்கள் ஒரு ஆர்ப்பாட்டத்திலும் பங்கேற்றார்கள் என்பது சிறப்புக்குரியது. பங்கேற்று கைதாகி மாலை விடுவிக்கப்பட்டார்கள் என்பதும் வரலாற்று முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு நிகழ்வாகும். புதுதில்லிக்கு வருகை தந்து பதவியேற்பு நிகழ்வில் பங்கேற்க இயலாவிட்டாலும் ஊக்கமளித்த தோழர்களுக்கு எனது பாராட்டுதல்களையும் நன்றியையும் உரித்தாக்குகிறேன். தேர்தல் ஆணையத்திடம் முறைப்படி நாம் எழுதி நமக்கான சின்னத்தை பெற இருக்கிறோம். அந்த நாளில் நம்முடைய அங்கீகார திருவிழா நிகழ்வை வெற்றிகரமாக நடத்துவதற்கு உரிய அறிவிப்பு வெளி வெளி வெளியிடப்படும். விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கான அங்கீகாரத்தை ஒரு அங்கீகார பெருவிழாவாக, திருவிழாவாக நாம் ஏதேனும் ஓரிரு இடங்களில் நடத்தவும் திட்டமிட்டிருக்கிறோம். அந்த அறிவிப்பு பின்னர் வெளியாகும் என்பதை இந்த நேரத்தில் நான் தெரிவித்துக் கொண்டு, மேலவளவு போராளிகளுக்கு வீர வணக்கம் செலுத்த இயக்கத்தின் முன்னோடிகள் தவறாமல் வருகை தர வேண்டும்.